இது பழைய தபாற்கந்தர் ஒழுங்கு. இதில் பாருங்க, இது நடக்குது. க்ளீன் பண்ணி இருக்கணும். அதோட வந்து குப்பையை வந்து இப்போ இன்றைக்கு க்ளீன் பண்ணிட்டு போனால் நாளைய காலம். இதில் பாருங்க, புள்ளியோட இல்லாமல் வந்து விளையாடி கொண்டு இருக்கணும். இது வந்து ஓட்டுமட சந்தி. இந்த கடலுக்கு பாருங்க, தேசிய கொடியில் வந்து நல்லூர் பிரதேச சபை மட்டுமில்லை. நாங்கள் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா மணியும் அடிக்குது. இது பாருங்க, இதுதான் அந்த தொல்லியல் திணைக்களத்தால் வைக்க இந்த இடமெல்லாம் கொண்டு எடுத்திருக்கு. இந்த குப்பைகள் கொட்டுறாக்களை பிடிக்கிறதுக்கு இந்த கரையோரம் ஃபுல்லாக. தியாக தீபம் திலீபன் அண்ணாண்ட நினைவாலயம். ஹாய் தமிழர் வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா, வட்டுக்கோட்டையிலேருந்து யாழ்ப்பாணம் மட்டும் ஒரு மோட்டார் சைக்கிளில் ஒரு பயணம் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னா இப்போ யாழ்ப்பாணத்தை ஒரு நரகமாக மாற்றி கொண்டிருக்க விஷயமும் உங்களுக்கு இந்த காணொலியில் பதிவேற்ற போகிறேன். இப்போ எவ்வளோ மாற்றங்கள் யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்குன்றதையும் உங்களுக்கு காணொலியில் பதிவேற்றேன். சமீபத்தில் நடந்த சில சில சிக்கல்களும் இந்த விஷயம் இந்த காணொலியில் கதைச்சிருக்கேன். அது சம்மந்தமாக நீங்கள் பார்த்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் என்ன கதைக்க வரேன், என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. மறக்காமல் என் சேனலுக்கு வந்திருந்தால் முதலாவதாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பார்த்து எனக்கு கருத்துக்கள் பதிவிட்டு கால் பண்ணி கதைக்கிற உறவுகள் மறக்காமல் லைக்கை போட்ட ஒரு கருத்தை பதிவிடுங்க. அப்போ தான் தெரியும் நீங்கள் பார்க்குறீங்கன்றதை. ஃபோன் பண்ணி எல்லாம் சொல்கிறீங்கள் என்னென்ன நான் பிளவுறேன், உண்மையாக வரவேற்கத்தக்க விஷயம். அப்படி சொன்னால் தான் நாங்கள் வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் அந்த பிள்ளைகளை திருத்துவோம். காணொலி திறந்து பாருங்க, இப்போ யாழ்ப்பாணம் எப்படி மாறி இருக்குது, எவ்வளவு யாழ்ப்பாணத்தை நாசமாக்கினோம்ன்றதெல்லாம் தொடர்ந்து பார்ப்போம் காணொலி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வட்டுக்கோட்டையிலேருந்து யாழ்ப்பாணம் மட்டும் போகிறேன். இப்போ இது வந்து வட்டுக்கோட்டை புளியடி சந்தி என்று சொல்கிறது. இந்த இடத்துலேருந்து நான் அப்படியே வட்டுக்கோட்டை சந்தி, அதாவது நாச்சந்தி ஏறி jaffna சந்தின்னு சொல்லலாம், அதடிக்கு போய் அப்படியே வந்து யாழ்ப்பாணம் போகிறேன். அதை தான் இந்த காணொலியில் காட்ட போகிறேன். இப்படியே காணொலி தொடர்ந்து பாருங்க. இது வந்து வட்டுக்கோட்டையில் பைக் போகிற ஸ்பீடாக பாருங்க. இது வட்டுக்கோட்டையில் மாவடி என்ற ஒரு பகுதி. பெரும்பாலான உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து மாவடின்னு சொல்கிறது. இதால் அப்படியே போயிட்டு அடுத்ததாக வர போகிற இடம் மாவடி சந்தி. மாவடி சந்தி போயிட்டு அப்படியே வந்து சங்கரத்து சந்தி, அதுக்கு அடுத்தது வந்து வட்டுக்கோட்டை சந்தி. இப்போ வட்டுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்கள் எல்லாம் கட்டப்பட்டு அதோட வந்து சூப்பர் மார்க்கெட்டுகள், மற்றது பெரிய பெரிய சாப்பாடு கடைகள், உணவகங்கள் எல்லாம் வந்துட்டுது. வட்டுக்கோட்டையில் அவ்வளவு துரித வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருது. இது வந்து பாலன் மில்லுன்னு சொல்கிற ஒரு மில்லுண்டு. இதில் பாருங்க, அராலி மூளாய். இப்போ நாங்கள் சங்கரத்தை சந்திக்கு வந்துட்டோம். இதில் எல்லாம் இரும்பு கடைகள் இருக்குது. இதில் அந்த காலத்துலேருந்து ஒரு விளம்பரி என்ற ஒரு கடை இருக்கிறது. வந்து இங்கே அந்த ஃபேன்சி சாமான் விற்கிற கடை வந்து இது.
இது வந்து சங்கரத்தை சந்தி. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வட்டுக்கோட்டை சந்திக்கு வந்துட்டோம். அதாவது jaffna காலேஜ் தாண்டி தான் வட்டுக்கோட்டை சந்திக்கு போகணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும். இந்த காணொலியை முழுமையாக பாருங்க, அப்போ தான் தெரியும் அது என்ன விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன்னு சொல்லி. இது வந்து jaffna காலேஜ். jaffna காலேஜில் படித்த மாணவர்கள் இருந்தீங்கன்னா மறக்காமல் கருத்தை பதிவிடுங்க. இதில் வந்து இப்போ வந்து விளையாட்டு போட்டியை முன்னிட்டு இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச்சிங் பழக்கி கொண்டிருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதில் இப்போ நாங்கள் வந்து அராலி, அதாவது அராலி வீதியில் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் வந்து இப்போ இலங்கையில் வந்து சீரற்ற காலநிலை காரணமாக வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்பட்டிருந்த நாங்கள். அதோடு எங்களோட யாழ்ப்பாணமும் அதிகமாக பாதிக்கப்பட்டது. இப்போவும் வந்து தொடர்ச்சியாக மழைகள் பெய்கிறதால இந்த காணிகளுக்கு பாருங்க, நெல் எல்லாம் கதிர்காக்கி இருந்த நேரம் எல்லாம் அழிஞ்சதை வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. இதில் என்ன விஷயம் உங்களுக்கு முக்கியமாக நான் சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த குப்பைன்றது உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து இப்போ அதிகமாக வீசப்பட்டு கொண்டிருக்கிறதுன்றது. அதுவும் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த விலங்குகளோட கழிவு, இந்த ஆடு மாடு கோழிகள் எல்லாம் உரிச்சு போட்டு கொண்டு வந்து இந்த வீதிகளில் வந்து வீசுறதை வந்து பார்க்கக்கூடியா இருக்கும். அதால் இந்த வீதியால் பயணிக்கிற ஆட்கள் எல்லாம் சரியான சிரமத்தை எதிர்நோக்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ எல்லாம் வந்து இங்கே இந்த பகுதியில் வந்து அதிகமாக வந்து இந்த கால்நடை வளர்ப்புல வந்து முக்கியத்துவம் கொடுக்குறவே. அதால் வந்து இந்த மிஷினால் வந்து இந்த நெல் வெட்டுறன்றது குறைவு, கையால் வெட்டுறதுன்றது அதிகமாக பார்க்கலாம். இப்போ மற்றது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வெள்ளம் நின்றதால் மிஷினால் வெட்டினதை தான் இந்த இடத்த அவதானிக்கக்கூடிய இருந்தது. அதோட இதில் பாருங்க, நெல்லுகள் எல்லாம் காய போட்டு அள்ளி கொண்டு இருக்கிறத வந்து பார்க்கலாம். அதோட இன்னும் வந்து நெல் வந்து என்னென்னு சொல்கிறது, இவர் எப்படி அநியாயமாக இவ்வளோ நெல் வந்து அழியுது, தண்ணி நிற்கிது. இப்போ ஒரு கிழமையில 2 தடவைகள் வந்து பிரதேச வந்து குப்பையில் எடுக்கிறதுல பாருங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா எங்களோட உறவுகளால் வந்து இந்த அடுத்த வேலையில் வளவுக்குள்ள வந்து இந்த குப்பையில் வந்து வீசுறதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ அதிகமான ஆட்கள் வந்து சிசிடிவி கேமராக்கள் அடித்ததை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய அவதானிக்கலாம், பார்க்கலாம். ஏனெண்டா இவ சொல்ல சொல்ல பிரதேச சபை கொண்டு வந்து போட் வச்சு கூட இவைகள் வந்து கேட்கினம் இல்லை. கொண்டு வந்து குப்பையை வந்து வச்சுட்டு போகிறத வந்து அந்த போட்டுக்கு மேலேயும் வந்து குப்பையில் போடுறத வந்து பார்க்கக்கூடியா இருந்தது. இப்போ இது வந்து செட்டியார் மட சந்தி என்று சொல்கிறது. இதை வீதியால் பயணித்த உறவுகளுக்கு தெரியும். இது வந்து செட்டியார் மட சந்தி. நாங்கள் அதால் தான் போகிறோம். அப்படி இருக்க வந்து மக்கள் சரியாக வந்து அசௌகரியத்தை வந்து எதிர்நோக்கிறவைகள் இந்த குப்பையால். அப்போ பார்த்தீங்கன்னா அவையிலெல்லாம் இப்போ சிசிடிவி கேமராக்கள் அடித்ததில் வந்து அரைவாசி குப்பைகள் வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறத வந்து அவதானிக்கலாம். இதில் வந்து கறி இருக்கிற மரம் வந்து இலந்த மரம். இலந்த பழம் சாப்பிட்ட உறவுகளுக்கு தெரியும் இலந்த பழம் எப்படி இருக்கும்னு சொல்லி. சூப்பராக இருக்கும். அதில் சில இலந்த பழத்துக்கு வந்து புழு இருக்கும். இது ஒரு சர்ச் ஒன்று இதில் அராலி. இது வந்து வட்டுக்கோட்டை தொகுதி. இதில் பாருங்க, இந்த கரையோரங்கள் ஒன்று குப்பையில் வச்சுட்டு போகிறது. இதில் பாருங்க, இது வந்து தோட்டம் செய்கிற காணி, அதாவது விவசாயம் செய்கிற பூமி. எப்படி கஞ்சலில் கொண்டு வந்து இதில் கொட்டிட்டு போகிறத வந்து அவதானிக்கலாம். இந்த நிலம் வந்து இனி தரிசு நிலமாக தான் மாறும். இந்த குப்பைகள் இப்படி இருந்தால் தோட்டங்கள் செய்ய முடியாமல். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போக செய்கை மட்டும்தான் செய்வினம். அதாவது பெரும்போக நெற்செய்கை இந்த மழையை நம்பி மட்டும்தான் செய்வினம். அதுக்கு பிறகு வந்து இந்த இதில் எந்த ஒரு விவசாயமும் செய்கிறையில். ஏன்னா தண்ணி பிரச்சனை. இங்கே ஒரு சவர் தண்ணி என்றதால இந்த காய்கறிகள் வராது, மரக்கறிகள் வராது. இதில் இருந்து சொல்ல தேவையில்லை உங்களுக்கு. இங்கால போகிற இடம் எல்லாமே வந்து குப்பையாக தான் இருக்கும். எல்லா இடமும் வந்து குப்பையை வீசிட்டு போகிறத தான் பார்க்கக்கூடியா இருக்குது. ஆனால் வந்து இந்த இடங்களை சிசிடிவி கேமராக்கள் பூட்டினா வந்து இந்த குப்பை வீசுறதை வந்து கட்டுப்படுத்தலாம். ஆனால் இன்னும் அதுக்குரிய நடவடிக்கைகள் இல்லை. ஆனால் வந்து நல்லூர் பிரதேச சபை வந்து நான் அதாவது சமூக வலைதளங்களை பார்க்கணும்னா அதாவது நல்லூர் பிரதேச சபை வந்து சிசிடிவி கேமராக்கள் அடித்து இந்த குப்பை போடுறாக்களை வந்து கட்டுப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. அதோட வந்து அந்த அவைகளுக்குரிய அந்த சிசிடிவி கேமராவை மதிக்காமலும் அந்த இடத்த குப்பையை போடுறாக்களுக்குரிய தண்டனை வந்து விதிக்கப்படுறதா வந்து கேள்விப்படுறேன். இப்போ வந்து நான் வந்திருக்கிற இடம் வந்து அராலி பாலம். எத்தனை பேருக்கு தெரியுமென்று கருத்தை பதிவிடுங்க. இந்த அராலி பாலம் இதில் வந்து காலையில் வந்து இந்த வெளிநாட்டு பறவைகள் வந்து இந்த இடத்துல இருந்து மீன்கள் பிடிக்கும், இந்த இறாலுகளை சாப்பிடும். பார்க்க ஆசையாக இருக்கும். என்னோட காணொலி இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் நான் இதில் சேர்த்து விடுவேன்.
இந்த வீதி ஓரங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவைண்ட வீட்டை இறந்து கிடக்கிற கால்நடைகளை கூட இந்த இடத்துல கொண்டு வந்து வீசிட்டு போகிறத வந்து பார்க்கலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பிரதேச சபை, அப்படி இல்லாட்டி இந்த வீதியால் போகிற இந்த ஜேசிபின்னு சொல்கிற வாகனங்கள், அதுகளெல்லாம் வெட்டி தாக்குறதையும் வந்து நான் அவதானிக்கக்கூடிய இருந்தது. எல்லாம் வெளிநாடு பறவைகள் இருக்கிறத வந்து பார்க்கலாம். அதோட இந்த கரையில் பாருங்க, ஃபுல்லாக வந்து குப்பையை தான் கொண்டு வந்து கொட்டி இருக்கிறத வந்து பார்க்கலாம். இது வந்து நவாலியால் வார பாதை. இங்கே இந்த இடமெல்லாம் பாருங்க, முழுக்க முழுக்க குப்பை தான். இந்த வீதியால் பயணிக்க எவ்வளோ சிரமம்ன்றதை வந்து இதில் பயணிக்கிற பயணிகளுக்கு தெரியும், எவ்வளோ கஷ்டப்படுறீங்க. சிசிடிவி கேமரா அடிச்சாங்க. இப்போ தான் நான் வந்து சொன்னான். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா இங்கே சிசிடிவி கேமரா வந்து அடிச்சிருக்கிறத வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. இது வந்து மானிப்பாய் பிரதேச சபைக்குரிய இடமாம். அதால் இந்த இடத்துல இல்லாமல் வந்து சிசிடிவி கேமரா அடிச்சா உண்மையாக வரவேற்கத்தக்க விஷயம். இந்த இடம் வந்து தண்ணி நிற்கிறதுக்கு காரணம் வந்து இந்த இடத்துல இருந்து மண்ணுகள் அள்ளி கொண்டு போய் இதில் உங்களுக்கு தெரியும், இதில் ஒரு குடியிருப்புண்டு மாதிரி கிராமம் ஒன்று அமைச்சவியல். அந்த இடத்துக்கு வந்து மண்ணுகள் போட்டு நிரப்பினது. அதால் வந்து இந்த இடம் பள்ளம். அதோட அந்த இடம் வந்து தண்ணி நிற்கிறத வந்து நீங்கள் கொஞ்ச நாளுக்கு முதல் சமூக வலைதளங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஒன்று போய் கொண்டிருந்தது. இதில் பாருங்க, வேலைகள் முடிச்சு வந்து போய் கொண்டிருக்கிற மக்கள் வீடுகளுக்கு. இதுதான் வந்து கல்லுண்டாய் குப்பைமேடு. இது வந்து முதல் உப்பளமாக இருந்ததாம். அதுக்கு பிறகு இப்போ அந்த உப்பளம் இல்லாமல் ஃபுல்லாக குப்பைமேடாக மாறினதா சொல்லினோம். இது வந்து இந்த குப்பையில் வந்து தரம் பிரிக்கிற இடம். இந்த பொலித்தீன், உக்கக்கூடிய பொருட்கள், மற்றது கண்ணாடி பொருட்கள், அப்படியான இந்த தரம் பிரித்து அதுகளுக்குரிய வேலைகளை செய்கிற இடம் இந்த இடம். இதில் இருக்கிறது வந்து வாட்டர் சப்ளை. இந்த தண்ணி வந்து தீவகங்களுக்கு அனுப்புறதுக்காக இந்த இடத்த பம்புகள் வச்சிருக்கணும், ப்ரெஸ் பண்ணி தள்ளுறதுக்கு. இதுதான் சொன்ன நான் அந்த குடியிருப்பு. இப்போ யாழ்ப்பாணத்தில் இந்த மாசி பனி மூசி பெய்யுது. உங்களுக்கு தெரியும் மாசியிலே பனி எப்படி பெய்யும்னு சொல்லி. யாழ்ப்பாணத்தில் என்ன மற்ற காலங்கள் எல்லாம் வெக்கையாக இருக்கும், மாசி மாதத்தில் மட்டும் குளிர் அதிகமாக இருக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த குளிர் வழுக்கிட்டு. இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாவக்காட்டு மீன் சந்தை, அதோட காக்கதேவி மீன் சந்தை, அந்த இடத்துக்கு தான் கிட்டத்தட்ட வந்துட்டோம். இதுதான் முக்கியமான பிரதேசம். இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குப்பையில வந்து அதிகமாக வந்து வீசிட்டு செல்றதை வந்து அவதானிக்கிறோம். இதில் இருக்க எல்லாம் குப்பைகள் கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த இடத்த வீசிட்டு போகிறதால வந்து காலையில் வந்து அதை இந்த நாயல் காகங்கள் எல்லாம் கொத்தி வைக்கிறத வந்து அவதானிக்கலாம்.
இந்த வீதியில பயணிச்சா வந்து இந்த இடத்துல இருந்து அங்கால பயணிக்கும் போது மூக்கை பொத்தி கொண்டு தான் செல்ல வேணும். ஏனென்றால் அவ்வளத்துக்கு வந்து இந்த விலங்கு கழிவுகளை கொண்டு வந்து ஆக்கள் போட்டுட்டு செல்றதால வந்து மிகப்பெரிய ஒரு அசௌகரியத்தை எதிர்நோக்கலைக்கு வேணும். இதுல சிசிடிவி கேமரா அடிச்சு கிடக்கு. வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நல்லூர் பிரதேச சபை மட்டுமில்லை, இல்லை மானிப்பாய் பிரதேச சபையும் வந்து துரித நடவடிக்கை ஒன்று எடுத்திருக்கு. இந்த குப்பைகள் கொட்டுறாக்களை பிடிக்கிறதுக்கு. இந்த கரையோரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த விலங்கு கழிவுகள் இதில் இருக்கிற ஒரு கட்டிடம் வந்து யாழ்ப்பாணத்தில் இயங்குற மிகப்பெரிய ஒரு ஹார்ட்வேர் ஒன்றுண்ட ஸ்டோர் குடோன். இங்கே பாருங்க, இதில் சிசிடிவி கேமரா இருக்குது. எல்லாரும் இன்னைக்கு ஜாக்கிரதையா இருங்கோ. குப்பையெல்லாம் கொட்டுற நீங்களுக்கு நல்ல தண்டப்பணம் அறவிடப்படும். இதுதான் அதிகமான போட்டுகள் நிற்கிற துறை. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலேயே ஒரு ஃபேமஸான துறை. இனி இங்கே மாலை நேரங்களில் மீன் சந்தை நல்லா நடக்கும். இந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணி இருக்கணும். அதோட வந்து குப்பையை வந்து இப்போ இன்றைக்கு க்ளீன் பண்ணிட்டு போனால் நாளைய காலம் பார்த்தா குப்பை இருக்கும். இந்த இடத்துலயும் வந்து குப்பை வந்து தரம் பிரிக்கிற இடம். இந்த இடத்துல ஒரு மாதிரி கிராமம், ஒரு குடியிருப்பு ஒன்று இப்போ அமைக்கப்பட்டது. ஆனால் வெக்க காலத்தில் என்னென்னு தான் இதில் இருக்க போய் நம்மளுக்கு தெரியலை. இப்போ நாங்கள் பொம்மைவழி சந்தி இதால் தான் இப்படியே பொம்மை வழியால் போய் அப்படியே ஓட்டுமனை சந்திக்கு ஏற போகிறோம். இதில் எல்லாம் வந்து கழிவுகளை கொட்டி இருக்கிறத வந்து அவதானிக்கலாம். ஆக்கள் நல்ல தண்ணி எடுக்கிறதுக்கு வந்திருக்கணும். அது ஒரு டைமுக்கு தான் துறப்பினம் போல நடக்குது. அப்போ அந்த டைமுல வந்து அவைகள் குடங்களை வச்சு இந்த அடிக்கணும். அதில் ரெண்டு காகமும் தண்ணி குடிக்கிறத வந்து பார்க்கலாம். பாட்டு போட்டிருக்கோம் அதில். இந்த வீதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் போயேக்க வேறு எந்த ஒரு வாகனங்களும் விலத்தி செல்ல இயலாது. ஆனால் இதில் வந்து வாகனங்களை கொண்டு வந்து நிப்பாட்டுறதால வந்து மக்கள் மிகப்பெரிய ஒரு அசௌகரியத்தை வந்து எதிர்நோக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் இதுலேயே பாருங்கள், இதில் ஒரு ஆட்டோ வந்தால் இங்கால வேறு ஒரு வாகனங்களும் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆட்டோ நல்லா கரையெடுத்து போனால் அங்கால பக்கத்தில் ஒரு வாகனம் நிற்கும், அதால் வந்து போக முடியாது. இது வந்து மாநகர சபைக்கு உட்பட்ட எல்லை. இதில் பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி கஷ்டம்னு சொல்லி.
இது வந்து ஓட்டுமட சந்தி. ஓட்டுமட சந்தி இப்போ வேலையில் முடிஞ்ச ஆட்கள் வீடுகளுக்கு செல்கிற நேரம்ன்றதால கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டுமடத்தால் யாழ்ப்பாண நகரத்தை தேடித்தான் இப்போ பயணித்து கொண்டிருக்கிறோம். இதிலெல்லாம் பாருங்க, அந்த குப்பைகள் வைக்கிறதால அவையில் போர்டு வச்சிருக்கிறோம், குப்பைகள் போட வேண்டாம் இவ்விடத்தில்னு சொல்லி. அதையும் வந்து பொருட்படுத்தாமல் அந்த இடத்துல குப்பைகள் வைக்கிறதால வந்து அந்த இடத்தால் பயணிக்கிற மக்கள் மற்றது அந்த வாசிக்கிற மக்கள் கூட சரியான ஒரு அசௌகரியத்தை எதிர்நோக்கிறத வந்து பார்க்கலாம். இதுதான் அஞ்சு சந்தி. வைத்தீஸ்வரா சந்தி. இதில் பாருங்க, வைத்தீஸ்வரா கல்லூரி. இந்த பாடசாலையில் படித்த மாணவர்கள் இருந்தால் மறக்காம கருந்தொட்டை பதிவிடுங்கோ. யாழ்ப்பாண சிவன் ஆலயத்தின் இதில் இருக்க சப்பரம் பார்க்கக்கூடிய இருக்குது. இப்போ நாங்கள் நாவலர் வீதியால் தான் போய் கொண்டிருக்கிறோம். நாவலர் வீதியால் எங்கே போகிறோம்னு தானே பார்க்குறீங்க. காணொலியை முழுமையாக பாருங்க, அப்போ தான் தெரியும் நான் என்ன உங்களுக்கு சொல்ல போகிறேன்னு சொல்லி. காணொலியை முழுமையாக பார்த்தா தான் நாங்கள் சொல்கிற கருத்துக்களும் வந்து நீங்கள் சிலவளை கேட்கலாம். சிலவளை அந்த கருத்து பிள்ளையண்டா நீங்கள் எங்களை பேசலாம். நீங்கள் கருத்துக்களை போட்டால் மட்டும்தான் அதுகளை பற்றி எங்களால் அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம்ன்றதை சொல்லலாம். இது வந்து பெருமாள் கோயிலடிக்கு போகலாம் இதால். பெருமாள் கோயில். எந்த ஒரு மதத்தினருடையும் வாஸ்தவ தலத்தை வந்து யாரும் வந்து அவதூறு கதைக்கக்கூடாது. அது இந்து மதமாக இருந்தாலும் சரி, புற மதமாக இருந்தாலும் சரி, அதனுடைய கட்டுப்பாடை வந்து மீறக்கூடாது. இப்போ நல்லூருக்குன்ற ஒரு கட்டுப்பாடு இருக்குது. நல்லூர்ன்ற தனித்துவமும் அதுதான், நல்லூருக்குரிய கட்டுப்பாடு. அதை வந்து யாரும் வந்து குறை சொல்லி விமர்சனங்கள் செய்ய முடியாது. ஏன்னா உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக விளங்குறது இந்த நல்லூர் ஆலயம். அந்த நல்லூர் ஆலயத்தை வந்து யாரும் வந்து குறை சொல்லி அது வந்து தாழ போகிறதும் இல்லை. குறை சொல்ல குறை சொல்ல உயர்ந்து கொண்டு தான் போகும். அந்தண்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு தைப்பூச நாள். அதால் வந்து முருகப்பெருமான் வெளி வீதி சுற்றி வர ஒரு நாள் மஞ்சத்தில். அந்த நாளண்டு வந்து நின்று அந்த இடத்துல சப்பாத்து கால்களோட சென்றால் வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து நான் சொல்கிறது சரியோ பிழையோ, ஆனால் அதுதான் உண்மை. இன்றைய காலையில் நீங்கள் தொடர்ந்து பாருங்கோ, என்ன மாதிரி நல்லூர் முருகப்பெருமான் திருவிழாக்களும் தொடங்க போது அங்கே வேலையெல்லாம் நடக்கிறத வந்து பார்க்கக்கூடியா இருந்தது. பார்ப்போம். இது வந்து வீரகாளி அம்மன் கோயில். தியாக தெய்வம் திலீபன் அண்ணாண்ட நினைவாலயம். அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நல்லூர் முருகப்பெருமான் ஆலயத்தடிக்கு வந்துட்டோம். அப்படி ராஜகோபுரம் கம்பீரமாக தெரிகிறது வந்து பார்க்கக்கூடியா இருக்குது. ஆலயத்தின் வேலையில் வந்து நடந்து கொண்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளைக்காரர் எல்லாம் இருந்து தியானம் செய்யணும். நாங்கள் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா மணியும் அடிக்குது. அநேகமாக நான் நினைக்கிறேன் பின்னேற பூசை என்று நினைக்கிறேன். 6 மணி பூசை. ஓம் முருகா. இப்போ நாங்கள் ஆரியகுளம் வந்துட்டோம். உங்களுக்கு தெரியும் இந்த ஆரியகுளம் எப்படி ஒரு பேசுபொருளாக மாறி இருந்தேன்னு சொல்லி. போன ஆண்டுக்கு முதல் ஆண்டெல்லாம் இது வந்து ஒரு ஆக்கள் வந்து செல்கிற ஒரு சுற்றுலாத்தலமாக இருந்தது. இப்போ வந்து மறுபடியும் இது வந்து என்னென்னு சொல்கிறது, அனாதரவற்ற ஒரு இடமாக மாறி இருக்குது. பார்ப்போம் இது இந்த மறுபடி இந்த வேலை பணி எப்போ தொடங்க போகுதுன்னு சொல்லி. நாகவிகார எவ்வளோ ரஃபிகண்டு வேறுங்க இந்த வேலையில் முடிஞ்ச ஆக்கள் போகிறதால.
ஐக்கிய மக்கள் ஜனநாயக கட்சின்றதா EPDPன்னு ஆஃபீஸ் இது. மாலை நேரம் மண்டத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்க வானம். அதோட வந்து எங்களோட யாழ்ப்பாணம் வந்து அமைதியாகி கொண்டிருக்குது. இப்போ இதுவரை நேரமும் பரபரப்பாக இருந்தது யாழ்ப்பாணம். இனி வந்து அமைதியாயிரும். 8 மணிக்கு பிறகு வந்து அப்படி ஒரு அமைதியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வைத்தியசாலையில் பின்பக்கம் வந்துட்டோம். இதை வந்து இப்போ ஒன் வே ஆக்கினது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முதல் போட்ட நான் காணொலி எல்லாம் சொல்லியிருப்பேன். இதில் பாருங்க ஹாஸ்பிட்டல் கட்டடங்கள் என்று தான் நினைக்கிறேன். இது பழைய தவார்கந்தர் ஒழுங்கு. இது வந்து ஒன் வே. யாழ்ப்பாணம் பஸ் தரிப்பு நிலையம், பஸ் ஸ்டாண்ட். அப்படி இங்கெல்லாம் பார்க்காமல் எடுக்கிறது சைக்கிளை. என்ன மோட்டர் சைக்கிள் காரணம் அடிச்சு போட்டாங்கன்னு சொல்கிறது. யாழ்ப்பாண வைத்தியசாலை இது கேட் நம்பர் 3. இப்போ கேட் நம்பர் 3 போய் நாங்கள் மணிக்கூட்டு கோபுரத்தை அடிக்கால தான் போக போகிறோம். இப்போ இப்படி இதால் திரும்பி வலது கை பக்கம் திரும்பி அப்படியே மணிக்கூட்டு அடியால் போய் தான் காட்ட போகிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் லைப்ரரி அடிக்க வந்துட்டோம். இதில் இப்போ வந்து வேலைகள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிண்டியெல்லாம் கிண்டி கிண்டி வேலைகள் செய்யணும். அநேகமாக காணுகள் கிளீன் பண்ணி நம்ம நடக்குது. அதோட இங்கே இந்த நடப்பாதையெல்லாம் வடிவாக போட்டு செய்கிறத வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இது யாழ்ப்பாணத்தின் அடையாளம், யாழ்ப்பாணத்தின் நூலகம். இப்படியே போயிட்டு நாங்கள் கோட்டையோட வந்து காணொளி வந்து நிறைவு செய்கிறோம். துரையப்பா ஸ்டேடியம், துரையப்பா விளையாட்டரங்கு.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ இந்த யாழ்ப்பாண கோட்டையை சுற்றி வந்து இந்த கல்கள் வைக்கதா வந்து எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கள். அதாவது தொல்லியல் திணைக்களம் அதை சுற்றி வைக்குது. இது வந்து தொல்லியல் மரபுரிமைக்குள்ள வரும்னு சொல்லி. இப்போ இதில் சுற்றுலா பயணிகள் வந்து எல்லாம் வந்திருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதா இருக்குது. அதோட இதில் இருக்கிற தேவாலயத்தில் எல்லாம் வழிபாடு செய்யணும். இதில் பாருங்க, புள்ளியோட எல்லாம் வந்து விளையாடி கொண்டிருக்கணும். இதில் பாருங்க, இது நடக்குது. இந்த கடலுக்கு பாருங்க, தேசிய கொடிகள் வந்து பறக்க விட்டுருக்கணும். இந்த தேசிய கொடிகள் பறக்க விடுறதால இந்த கடல் அலைகளுக்குள்ள வந்து இந்த தேசிய கொடி அப்படியே தண்ணியோட மிதந்து போகும். அதில் நிற்கிறவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ், அதாவது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள். என்ன செய்யணும்னு தெரியலை. யாழ்ப்பாணம் பண்ணை இது வந்து ஒரு சின்ன பிள்ளைகளை வந்து ஒரு மகிழ்வூட்டுற இடமா இருக்குது. இப்போ இரவண்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் களை கட்டி போயிருக்குது, பார்க்கலாம். இது பாருங்க, இதுதான் அந்த தொல்லியல் திணைக்களத்தால் வைக்கப்படுற கல். சரி, இதோட வந்து காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கை போடுங்க, உறவுகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாங்கள் போடுற காணொலிகளில் ஏதாவது பிழைகள் இருந்தால் கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.